Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் தேசிய தௌஹீத் கூட்டமைப்பினுடைய நிறுவனரும் தலைவரும் ஆகிய பிஜே அவர்கள். அமெரிக்காவையே உலுக்கிய ஒரு மரணம்னு சொல்லலாம். அந்த மரணத்திற்கு பிறகும் நிறைய ஆதாரங்கள் கிடைத்து நிறைய பேரை வந்து நிறைய பணக்காரர்கள், தொழிலதிபர்களை சிக்க வைக்கின்ற ஒரு கோப்புகளாக இருக்கு. அது வந்து எப்ஸ்டீன் கோப்புகள், எப்ஸ்டீன் ஃபைல்ஸ். அது என்னன்னா, ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர் சின்ன குழந்தைகளை பெரிய பெரிய பணக்காரர்களுடைய பாலியல் இச்சைக்கு தவறுதலாக பயன்படுத்தி இருந்திருக்கிறாரு. நிறைய குழந்தைகளை ஏதோ ஒரு தீவுல ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி ஒரு வீட்டில் வச்சு தேவைப்பட்ட பணக்காரங்களுக்கு அவங்க பயன்படுத்திக்க அந்த குழந்தைங்களுடைய உடலை யூஸ் பண்ணியிருக்காருங்கிற செய்தி வந்து அதிர்ச்சியாகி அவர் தண்டனையாகி கடைசியில் அவர் உயிரோடையும் இல்லை. இருந்தாலும் பல பேருடைய பேர் பட்டியல் வெளியாகி இன்னும் அதிர்ச்சி ஆகிட்டே இருக்கு. ராகுல் காந்தி அந்த கோப்புல மோடி பேர் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ராகுல் காந்தி ஒரு விமர்சனத்தை வச்சிருக்கிறாரு. யார் இந்த எப்ஸ்டீன்? இந்த இவ்வளவு பெரிய விஷயத்துக்கு ட்ரம்ப், எலான் மாஸ்க்னு எவ்வளவோ தொழிலதிபர்களுடைய பேர் அடிபடுற அளவுக்கு அப்படி அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு? மோடி பேர் வருவது என்பது அரசியலா அல்லது அது உண்மையா? அதை நம்ம எப்படி பார்க்கணும்? எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இந்த எப்ஸ்டீன் ஃபைலுங்கிறத பொறுத்த வரைக்கும் அதனுடைய துவக்கத்திலேருந்து வரணும். அது என்ன, எப்ஸ்டீன்னா யார், இதனுடைய பிரச்சனையுடைய ஆரம்பம் என்ன அப்படின்னா, இந்த ஆள் வந்து ஒரு பெரிய ஒரு கோடீஸ்வரர், தொழிலதிபர், அதாவது நிதி ஆலோசகர், அரசாங்கத்துக்கு நிதி ஆலோசகராக இருக்கக்கூடிய ஒரு ஆள். உயர்மட்ட அரசியல்வாதிகள், தொழிலதிபர்கள்லாம் இவரோட தொடர்புல இருக்கக்கூடிய ஒரு அறிமுகமான ஒரு ஆள். இவருக்கு வந்து இத்தாலியில் தனியாக ஒரு தீவு வாங்கி வச்சிருக்கிறார். தனி தீவு. அந்த தீவை இவருக்கு தான் சொந்தம். அதில் வந்து பிரம்மாண்டமாக ஒரு அரண்மனையும் கட்டியிருக்கிறார். அவருடைய வேலை என்னன்னு கேட்டால், சிறுமிகள், அதாவது பதினெட்டு வயசுக்கு கீழே உள்ள, பதினாறு வயசு தான் அங்கே மைனர், பதினாறு வயசுக்கு கீழே உள்ள சிறுமிகளை வந்து கடத்திக்கிட்டு போய் அதை வந்து பெரிய பெரிய பிரமுகர்களுக்கு வந்து விருந்தாக்குறது. இந்த இதுதான் அவருடைய தொழில். இதில் தான் அப்படி கோடீஸ்வரர் ஆகியிருக்கிறார். அப்போ அந்த மாதிரியான வகையில் அவர் பல சிறுமிகளை ஒரு துணையாக அவருடைய காதலின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண்ணும் சேர்ந்து என்ன செய்கிறாங்க, இந்த வேலையை செய்கிறாங்க. இந்த வேலையை செய்யும் பொழுது அந்த பாதிக்கப்பட்டதாக இருக்கிற ஒரு ஒரு பெண்ணு ஊடகத்தில் வந்து இதை அம்பலப்படுத்துகிறாங்க. பல பேர் பாதிக்கப்பட்டாலும் அதோடு அடங்கிடுவாங்க. ஒரே ஒரு பெண் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அவங்க இந்த மாதிரி என்னைய பாலியல் பலாத்காரம் பண்ணுறாங்க, பல பேருக்கு விருந்தாக்குனாங்கன்னு ஃபுல் டீட்டெயிலையும் அவங்க சமூக ஊடகத்தில் வந்து அதை சொல்கிறாங்க. சொன்னதுக்கு பிறகு என்ன ஆகுதுன்னு கேட்டால், இது பற்றிக்கிட்டு எரியுது அமெரிக்கா முழுசும். பெரிய பெரிய பிரமுகர்கள்லாம் இருக்கிறாங்க அதில்ன்னு சொன்ன உடனே அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு கேட்டால், இந்த பொம்பளை பொய் சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டீபனுடைய எப்ஸ்டீனுடைய காதலி அந்த ஆளுக்கு பிடிச்சி கொடுப்பான்ல, அவ வந்து என்ன செய்யறான்னு கேட்டா, இவங்க பொய் சொல்றாங்க, பணம் சம்பாதிக்கிறதுக்காக இது சொல்றேன், இப்படி சம்பவம் நடக்கலை அப்படின்னு சொல்லி இந்த பெண்ணுக்கு மறுப்பு கொடுக்குறான்.
ம். ம், ம்.
யாரு? இந்த எப்ஸ்டீனுடைய ஆள் பிடிச்சு கொடுக்கும் மாமா வேலை பா மாமி வேலை பார்த்த ஒரு பெண், அவனுடைய லவ்வர், அந்த பொம்பளை என்ன பண்றான்னு கேட்டா, இந்த மாதிரியாக இந்த புகார் சொன்ன ஆள் மேலேயே பொய் சொன்னதாக திருப்புறான்.
ம்.
அதுல கோவப்பட்டு என்ன செய்யறான்னா, அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணு வந்து நீதிமன்றத்துல அணுகி, என் மீது இந்த மாதிரி அவதூறு சொல்றாங்க, நான் உண்மையைத்தான் பொது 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 வழியில சொன்னேன், நான் சொன்னது உண்மைன்னு அப்படி ஒரு வழக்கு போடும் பொழுதுதான் நீதிமன்றம் வந்து அது என்னன்னு விசாரிக்க சொல்லுது, தோண்ட சொல்லுது, என்ன சம்பவம் என்ன புகாருன்றவுடனே ஒருத்தர் ஒரு சங்கிலியா வரும்ல, அவர் வந்தார் இவர் வந்தார், அவருக்கு தெரியும் இவருக்கு தெரியும்னு சொல்லி பலவிதமான ஆஹ் பலவிதமான ஆவணங்களையும் எடுத்து அதை அந்த என்ன நடந்துச்சு என்பதை வந்து நீதிமன்றம் சிறப்பு கவனம் எடுத்து அதை திரட்டுறாங்க தகவலை.
ஆமா, ஆமா.
திர திரட்டினாங்கன்னு கேட்டால் அந்த திரட்டின தகவல் வந்து அரசாங்கத்தை நீதிமன்றத்துடைய ஆவணமாக தான் இருந்துச்சு. அதை வெளியிட வேண்டும் என்று ஒரு வழக்கு வந்த உடனே அதை வெளியிடலாம்னு சொல்லி அதில் கையெழுத்து போட்டு ட்ரம்ப் தான் பண்ணார். அவருக்கு தெரியல, நம்மளும் அதில் சிக்கியிருக்கிறோம்னு மறந்துட்டாரு. அதனால என்ன செஞ்சிட்டாருன்னு கேட்டால் அவர் தான் அவர் தான் சைன் பண்றாரு அதை வெளியிடலாம்னு.
ஓகே, ஓகே.
அப்ப என்ன
இல்ல அப்ப அவர் கையெழுத்திடுற இல்ல இல்ல இந்த இடத்துல ஒரு கேள்வி, அவர் கையெழுத்திடணும் ஒரு தப்பான விஷயத்துல பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஆதரவா அந்த தப்பானவங்க மாட்டணும்னு கையெழுத்திடுறாருன்னா அவர் அதுல சிக்கியிருக்க மாட்டாருன்னு தானே அர்த்தம். மோடி அதுல மாட்டியிருந்தா எப்படி அது வெளியே வரணும்னு நினைப்பாரு? அவரே மாட்டணும்னு அவரே நினைக்க மாட்டார்ல.
அவரு தொண்ணூத்தி ரெண்டுல தான் அவருக்கு தொடர்பு இருக்குது, ஆண்டுகள் பல கடந்துருச்சு.
ஓஹோ!
அது இது இப்போ இதை இப்போ உள்ள விஷயம் தான் நினைச்சுக்கிட்டு அவர் நினைஞ்சார், கையெழுத்து போட்டு விட்டார்.
ஓ!
அவருக்கு இப்போ உள்ள தொடர்பு கிடையாது. இந்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூத்தி ரெண்டுல உள்ள அந்த தோட்டத்தில் அவர் இருக்கிறார். அவர் அந்த பெண்களோட டான்ஸ் ஆடுற வீடியோக்கெல்லாம் வந்திருக்கிறது. அப்போ இந்த இதுகள்லாம் வந்து நீதிமன்றம் என்ன பண்றாங்கன்னு கேட்டால் அதை வெளியிடுறதுக்கு உத்தரவு போட்டுறாங்க. நீ ஒரு நீதிமன்ற ஆவணங்கள் வந்து பப்ளிக்கில் வைக்க மாட்டாங்க. நீதிமன்ற ஆவணங்களை வந்து இந்த விஷயத்தை வந்து நீதிமன்றத்தினுடைய இணையதளத்தில் யார் வேணாலும் பார்த்துக்கிறலாம்னு சொல்லி அந்த எப்ஸ்டீன் ஃபைலுங்கிறத வெளிப்படுத்துறாங்க. அதுல என்னன்னு கேட்டால் அதனுடைய பக்கம் முப்பது லட்சம் பக்கங்கள். அது இந்த எப்ஸ்டீன் ஃபைலுங்கிறது சும்மா பேப்பர் மாதிரி இல்லை, முப்பது லட்சம் பக்கங்கள்.
ம், ம்.
அப்போ எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பார்த்துக்கிறங்க. அதை பேப்பர் பிரிண்ட் எடுக்கணும்னா முடியாது, ஆன்லைன்லாம் பார்க்க முடியுமே தவிர தேவையான பகுதிகள் எடுக்கலாமே தவிர அவ்வளோ பிரம்மாண்டமான அது ஃபைலாக இருக்கிறது.
ம்.
அது உள்ளக்க வந்த அந்தக்குள்ள ரெண்டாயிரம் வீடியோக்கள் இருக்கிறது.
அந்த வீடியோக்கெல்லாம் திரட்டிருக்கிறாங்க.
ஏ அப்பா!
ரெண்டாயிரம் வீடியோன்னா என்னன்னு கேட்டா, ஒவ்வொருத்தரும் அவர் அலசிட்டு போனது, ஒரு பிரமுகர்கள் வந்தது, அந்த பெண்களோட அவங்க சல்லாபம் பண்ணது, இது எல்லாத்தையும் அவனே வீடியோ எடுத்து வச்சிருக்கான். எப்ஸ்டீன்கிற ஆளை என்ன செய்யறான், வீடியோ எடுத்து அதை ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறான். அதெல்லாம் வந்து எப்ஸ்டீனை வந்து அவனுடைய இதை உள்ள நுழைஞ்சு சோதனை பண்ணும் பொழுது, அந்த அரண்மனைக்குள்ள சோதனை பண்ணும் போது, அவனுடைய லேப்டாப்பை சோதனை பண்ணும் பொழுது இவ்வளவு விவரங்களும் கிடைக்கிறது. அது மாத்திரம் இல்லாம ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் புகைப்படங்கள், போட்டோஸ், அதாவது வீடியோக்கள் ரெண்டாயிரம், ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் போட்டோஸ் கிடைக்கிறது. இது வந்து இது எல்லாம் வந்து எதுல வச்சிருக்காங்கன்னா முந்நூறு ஜிபி ஹார்ட் டிஸ்க், முந்நூறு ஜிபி ஹார்ட் டிஸ்க் அவ்வளோ அவ்வளோ கொள்ளளவு உள்ளதுல வச்சிருக்கிறாங்க.
ஓ! ஓ!
இது வந்து அமெரிக்க நீதித்துறை இணையதளத்துல வந்து இந்த முப்பதாம் தேதி தான் வெளியே வருது.
முன்னூறு ஜிபி.
இது வெளியிடுறதே எப்போ வருதுன்னு கேட்டா, இப்ப முந்த நாள் தான் என்ன செய்யறாங்க, இந்த விஷயத்தை வந்து நீதிமன்றம் இதுல ஏத்தி விட்டாங்க இணையதளத்துல. ஏத்தி விட்டவுடனே என்ன ஆகுதுன்னு கேட்டா, அதுல அதிர்ச்சி தரக்கூடிய பல விவரங்கள் வருகிறது. என்ன அந்த விவரம் வருது, அதுல என்ன ஆகுதுன்னா, அந்த எப்ஸ்டீன்கிற ஆள் இருக்காரு இல்லையா, அவர் இன்னைக்கு உயிரோட கிடையாது.
ம், ம்.
அவர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அந்த பத்தொன்பதுலயே அவர் மேல இந்த புகார்கள், பலவித புகார் வரும்போது இவர் வெப்சைட் மூலமாக விபச்சார தொழில் நடத்துறார் என்ற குற்றச்சாட்டின் பேர்ல அவர் கைது செய்யப்பட்டார்.
ம். ஆமா.
இதுக்காக இல்லை, இந்த பா இந்த சிறுமிகளை கடத்தினதுக்காக இல்லை, இந்த வேற ஒரு குற்றச்சாட்டுக்காக கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கும் பொழுது அவர் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சிறையிலேயே செத்துடுறாரு. செத்துறாருன்னா தற்கொலை பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு ஃபைலை மூடுறாங்க. ஆனால் அப்போதான் என்ன செய்யுது, தற்கொலை கிடையாது இது, இது பல முக்கியமான ஆட்கள்லாம் இதுல சம்மந்தப்பட்டிருக்கிற காரணத்தினால அவரை சிறையில வச்சு கொன்னு விட்டாங்க என்ற அப்போதே விமர்சனம் வந்துச்சு. இருந்தாலும் அந்த அந்த விஷயம் வந்து அடக்கிட்டாங்க, தற்கொலைன்றதை முடிச்சுட்டாங்க ஃபைலை. இப்போ வந்து அவரை கொல்லப்பட்ட சிறையில வந்து செத்ததை வச்சு பார்க்கும் பொழுது அவர் மூலமாக இன்னும் சுரோடனுக்கு இருந்திருந்தாருன்னு சொன்னா பலரை கம்பிக்கிறதுக்கு அவருடைய வாக்குமூலங்கள்லாம் உதவியா இருந்திருக்கும். அதனால பாதிக்கப்படக்கூடியவர்கள் வந்து என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இதை அவரை காலி பண்ணிட்டாங்க என்ற ஒரு விஷயம் தான் வருது. அந்த அவரில் இதுல என்ன வருதுன்னு கேட்டா, இவர் என்ன செய்வார்னு கேட்டா, அந்த சிறுமிகளை வந்து அதாவது மசாஜ் பண்ண வைக்கிறது, சில பார்ட்டிஸ் நடத்துறது, அந்த பார்ட்டிஸுக்கு பெரிய பெரிய புறமூரில் அழைச்சிக்கிட்டு வர்றது இப்படின்னு சொல்லி, அது போக அவருக்கு தனி விமானம் இருக்கிறது. அந்த தனி விமானத்தெல்லாம் தீவு கூட்டிட்டு போவார் பிரமுகர்களை. அந்த தீவுல வந்து சிறுமிகளை வைத்து கொண்டு தீவா இருக்கிறதுனால மாட்டிக்கிற மாட்டோம் அப்படிங்கிற ஒரு தைரியத்திலையும் போவாங்க பெரிய பெரிய பிரமுகர்கள்லாம். அந்த மாதிரியான அடிப்படையில தான் என்ன செய்யறது, அந்த அந்த வேலையை அவர் செஞ்சிருக்கிறார். இது எப்ப இந்த வெளியே வந்தவன் என்ன ஆகுதுன்னு கேட்டா, அந்த லிஸ்ட்டை வெளியிட்டு இருக்கிறாங்க.
அதாவது இந்த யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்ட ஆள்க அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, முதல்ல அந்த அந்த வீடியோவில் ட்ரம்ப் வர்றாரு. ட்ரம்புடைய வீடியோலாம் அதில் இருக்கிறது.
ஓ!
அந்த ரெண்டாயிரம் வீடியோவில் அந்த ட்ரம்ப் தொண்ணூத்தி ரெண்டுல உள்ள தோற்றத்தோட ஒரு பெண்ணோட இருக்கிறது, பேசுறது, அது ஒரு அந்த சல்லாபம் பண்ணக்கூடிய ஒரு ஆள் தான் காட்டக்கூடிய வகையில சில வீடியோக்களும் அதுல இருக்கிறது.
ஆ.
அதே மாதிரி வந்து
இல்ல அப்ப இல்ல இல்ல அவங்க சல்லாபம் பண்றது இதெல்லாம் அந்த ஆண் பெண் இருவருடைய விருப்பத்துடன் இருந்தா இந்த கேஸே நிக்காதுல்ல. இப்ப ட்ரம்ப் வந்து சின்ன குழந்தைகளோட பதிமூணு பதினாலு வயது குழந்தைகளுடன் அந்த மாதிரி பேசுற மாதிரி ஆ ஓகே, அதான் கேட்கிறேன். ஏன்னா பெண்களுடன் ஆணும் பெண்ணும் விருப்பப்பட்டு இருப்பதை வந்து நம்ம பெரிய குற்றமா எப்படி சொல்ல முடியும்?
ஆமா, குறிப்பா அமெரிக்காவுல கிடையாது. அதாவது மைனர் தான் பிரச்சனை.
ஆமா.
இப்ப நேற்று என்னன்னு கேட்டா, மை மைனர்களை கடத்திக்கிட்டு போய் அதை விருந்தாளி ஆக்குனதுனாலதான் குற்றமே தவிர, இதுவே வந்து ஒரு பதினெட்டு வயசுக்கு மேற்பட்டவர்களை செஞ்சாங்கன்னு சொன்னா அந்த நாட்டு சட்டம் வந்து யாரையும் தண்டிக்காது.
ஆ. ஆ, ஆ. ஓகே, ஓகே. ஆ, ஆ, ஆ. ம், ம்.
அவன் நெஞ்ச நிமித்து நான் தான் செஞ்சேன்னு சொல்லிக்கிறாங்க விரும்பி.
அ அது
அது இல்ல, அது பலா பலாத்காரமா இருந்தா கேஸ். பெண்ணின் விருப்பம் இல்லாம பண்ணா பலாத்காரம். விருப்ப ஆமா விருப்ப விருப்பத்தோட இருந்தா யார் மீதும் ஒன்றும் சொல்ல முடியாது. ம்
ஆமா, அதுல என்னன்னு கேட்டா, இப்ப முதல்ல டொனால்ட் ட்ரம்ப்ல இருந்து வருவோம். இவர் இந்த பிரச்சனை வந்தோடனே இதுக்கு என்ன பதில் சொல்லியிருக்காருன்னு கேட்டா, நான் வந்து அந்த அந்த தீவுக்கு பயணம் போனதே இல்லை அப்படின்னு அவர் மறுத்தாரு.
ம். ம்.
ஆனா மறுத்தவுடனே அந்த பயணம் செஞ்சதை உறுதிப்படுத்துற ஆவணங்களை எடுத்துட்டாங்க. இவர் அந்த தீவுக்கு போனார் என்கிற அந்த விமானத்தில் பயணித்து, விமானத்துல தனியார் விமானமா இருந்தாலும் அதுக்கெல்லாம் ரெக்கார்டு வச்சிருப்பாங்க. தனியார் விமானத்தை பிடிச்சிட்டு போனாலும் அந்த விமான நிறுவனம் யார் யார் போனா எத்தனை மணிக்கு கிளம்புனுச்சுங்கிற ரெக்கார்டு இருக்கும்.
ம், ம். ம்.
அந்த ரெக்கார்டை எடுத்து வந்து ட்ரம்ப் வந்து மறுத்தது பொய், இவர் அந்த வீடியோவும் அதுல இருக்கிறது. ரெண்டாவது நான் தீவுக்கு போகலன்னு வர சொன்னார், அதனால வந்து உண்மையாகி போச்சு. அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டா, இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி நியூ நியூ ஜெர்சியில வச்சு ட்ரம்ப் ஒரு சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகம் பண்ணதாக ஒரு குற்றச்சாட்டு ஏற்கனவே இருக்கிறது இந்த ட்ரம்ப் மேல. முந்தைய ஒரு பாலியல் வழக்கு இருக்கிறது. அதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது இந்த ட்ரம்ப் ஒரு ஆளா இருக்கிறாரு முக்கியமா அதுல உள்ள விஷயம். ஆனா அதுக்கு நடவடிக்கை எடுப்பாங்களா ரெண்டாவது விஷயம், பல ப முந்தைய பல ஆண்டுக்கு முந்தினது. அதே மாதிரி இளவரச இள இளவரசர் ஆண்ட்ரூ இருக்கார்ல, பிரிட்டிஷ் இளவரசர் இளவரசராக இருக்கக்கூடிய ஆண்ட்ரூ, அவர் தான் இப்ப இளவ ராஜா வந்திருக்க வேண்டிய ஆளு.
ம், ம்.
இல்லாம ராணி வந்து வந்திருக்கிற காரணம் என்னன்னு கேட்டா, இவர் அப்பவே அந்த புகார் கசிஞ்சிருச்சு. இளவரசரா இருக்கார்ல அவர் ஆண்ட்ரூ, அவரும் அந்த லிஸ்ட்ல வர்றாரு.
ம், ம், ம்.
சிறுமிகள்கிட்ட போய் அந்த பண்ணதுல இவர் ஒரு முக்கியமான ஒரு பெண்ணுக்கு ஒரு பெண்ணுகிட்ட மண்டியிட்டு நிக்கிற மாதிரியான, ஒரு சிறுமிக்கு முன்னாடி மண்டியிட்டு நிக்கிற மாதிரியான சில போட்டாக்கள் காட்சிகள்லாம் வந்ததுக்கு பிறகு அவர் அரண்மனையில் வெளியேற்றிட்டாங்க.
ம்.
ராஜ குடும்பத்துல இருந்த அவர் வெளியேற்றிட்டாங்க. அந்த புகார் கசிஞ்ச உடனேயே அவருடைய அவருடைய லிஸ்டும் இருக்கிறது. அதே மாதிரி பில் கிளின்டன் இருக்கார் இல்லையா, முன்னாடி அவர் ஒரு ஜனாதிபதி தான், முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி. அவர் வந்து அவர் மேல நேரடியாக ஒண்ணு இல்லாட்டாலும் அதுல வந்து அதுல ஒரு வாக்குமூலத்துல இளம் வயது பெண்களை அவர் ரொம்ப விரும்புவாரு அப்படின்னு எப்ஸ்டீன் சொன்ன ஒரு வாக்குமூலம் தான் இருக்கு அதுல.
ஆமா. ம்.
இந்த கிளின்டன் வந்து நேரடியாக தொடர்புள்ள வீடியோ போட்டோக்கெல்லாம் கிடைக்கல.
ம், ம், ம்.
ஆனா இந்த எப்ஸ்டீன் சொல்றாரு, கிளின்டன் வந்து ரொம்ப சின்ன பிள்ளையா கேட்பாரு, அவர் விரும்பக்கூடியவராக இருந்தார் என்று இந்த ஆளு சாவுறதுக்கு முன்னாடி சொன்ன அந்த வீடியோ பதிவு ஒன்று தான் அதுல பதிவு பதிச்சிருக்கிறாங்க. குற்றச்சாட்டுக்கு ஆதாரம் இல்லை. அதே மாதிரி வந்து பில் கேட்ஸ் இருக்காரு இல்லையா, மைக்ரோசாஃப்ட் அந்த விண்டோஸ் எல்லாம் போடுறோம்ல கம்ப்யூட்டரு, அந்த பில் கேட்ஸ் அதுல இருக்கிறார்.
ம், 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 ம்.
முதல் நூத்தம்பது பேருடைய பெயர் அதுல வந்திருக்கிறது. நூத்தம்பது பேர்ல பில் கேட்ஸும் ஒரு ஆள். பில் கேட்ஸ் என்ன செஞ்சாருன்னா, அவர் இந்த மாதிரி பல தொடர்பு வைத்திருந்தார் என்று சொல்லி ஒரு மின்னஞ்சல் இந்த எப்ஸ்டீன் வந்து பலர் அனுப்பியிருக்கிறார். அந்த மின்னஞ்சல்ல அது குறிப்பிடுறாரு. ஆனா நேரடியாக பில்கேட்ஸ் அந்த மாதிரி செஞ்ச மாதிரியான ஒரு விஷயங்கள் அதுல வெளியிடல. அதே மாதிரி வந்து ஹாலிவுட் தயாரிப்பாளர் ஸ்டீவ் டிஸ்னு ஒரு ஆள், அவருடைய பேர் வந்திருக்குது.
ம்.
அது மாதிரி வந்து இயக்குனர் பிரெட் ராட்னர் அவரு அவருடைய பேரு, Mick Jagger, Diana Ross, Michael Jackson கூட அதுல அதுல உள்ள ஆளா வர்றாரு. அதான். ஆனா மைக்கேல் ஜாக்சன் வந்து
ஆனா மைக்கேல் ஜாக்சன் மீது
இல்ல, மைக்கேல் ஜாக்சன் மீது இந்த விமர்சனம் ரொம்ப வருஷமாவே இருந்தது.
மைக்கேல் ஜாக்சன் ஏதோ ஒரு குழந்தைகளை இது பண்ணிக்கிறாருங்கிற விமர்சனம்.
இருக்குது,
இவர் எப்ஸ்டீன்
ஆஹ் அப்படி இருக்குது,
எப்ஸ்டீன் கோப்புகள்ல இல்ல, அவர் இல்லாமலே மைக்கேல் ஜாக்சன் மீது அந்த விமர்சனம் இருந்தது, அவர் வாழும் காலத்திலையும் வாழ்ந்த பிறகும்.
இருந்தது. ஆனா இதுல வந்து இதுல வந்து மைக்கேல் ஜாக்சன் வந்து இவரோட தொடர்புல இருந்தாருங்கிறதுக்கு தான் வருதே தவிர அந்த பெண் சம்பந்தமான சிறுமி சம்பந்தமான விஷயங்கள் மைக்கேல் மைக்கேல் ஜாக்சன் சம்பந்தமா கிடையாது.
ம்.
அதே மாதிரி வந்து இப்ப நடிகர்கள் நிறைய பேர், கேமரூன் டயஸ், கேட் கேட் பிளான்செட் எல்லாம் யாருன்னு தெரியல. இவங்கெல்லாம் வந்து அது மாதிரி நம்ம எலான் மாஸ்க் இருக்கார்ல, அவரு அந்த அதுல இருக்கிற அவர் இருக்கார், உலக பணக்காரர் இருக்கார்ல, அவரும் அதுல இருக்கிறார்.
ஆமா ஆமா. ம்.
அதே மாதிரி வந்து முன்னாள் இஸ்ரேல் பிரதமர் யஹூத் பராக்குங்கிறவர் இருக்கிறார். அவரெல்லாம் அந்த பாலியல் விஷயத்துல ஈடுபட்ட வீடியோக்கள் படங்கள்லாம் வந்திருக்கிறது. முன்னாள் அமெரிக்க துணை அதிபர் வந்து அல்கோருங்கிறவர் வர்றாரு. தற்போதைய அமெரிக்க வர்த்தக செயலாளர் ஹோவர்ட் லட்னிக்ங்கிறவர் வர்றாரு. இப்படி வந்து அதே மாதிரி என்ன செய்யறாரு, அதுல வந்து நம்ம விஞ்ஞானி இருக்கார்ல, ஸ்டீபன் ஹாக்கிங் இருந்தார்ல, அவர் பேர் கூட அதுல வருது.
ஆமா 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 ஆமா.
அவர் பேர் கூட வருதுன்னா அவர் அவரே உடம்பு
ஸ்டீஃபன் ஹாக்கிங்கா? ஸ்டீஃபன் ஹாக்கிங் வந்து அதான் கேக்குறேன், அவருக்கு முகம் முகத்தை தவிர்த்து கழுத்து கீழே எதுவுமே செயல்படாதே,
எதுவுமே செயல்படாதுல அப்படின்ன உடனே அவர் அவர் எதுல வர்றாருன்னு கேட்டா, இவர் ஒரு அறிவியல் மாநாடு இந்த தீவுல நடத்துறாரு, அதுக்கு அழைச்சிருக்காரு.
ஆ ஆ
அதாவது தொடர்புள்ள உள்ள ஆட்கள்னு வர்றாங்களே தவிர எல்லாரும் சம்பந்தப்பட்ட ஆளுக்கு கிடையாது.
ம்.
நூத்தி ஐம்பது பேர்ல வந்து
அது அந்த தீவு எங்க இருக்கு? அல்ல, அந்த தீவு எங்க இருக்கு? அந்த தீவு
இத்தாலி இத்தாலியில இருக்குது. இத்தாலி நாட்டுக்கு சொந்தமான ஒரு தீவு.
ஓ, அது தீவு இத்தாலி.
ஆமா, அது தனி விமானத்துல கூட்டி போயிருப்பாரு.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ.
அப்ப அந்த மாதிரியான அடிப்படையில ஒரு கருத்தரங்குக்கு தான் இவர் ஸ்டீபன் ஹாக்கிங் போயிருந்தாரு. இருந்தாலும் அவருடைய பேர் வந்ததுனால நூத்தம்பது பேர்கள் இருக்கிறது, அதுல ஒரு இருபத்தஞ்சு முப்பது பேர் சம்பந்தப்பட்டவங்க, மீதி பேரெல்லாம் இவரோட தொடர்புல இருந்தவங்க என்ற வகையில வர்றாங்க. அந்த எப்ஸ்டீனோட தொடர்புல பழக்க வழக்கத்துல அவருடைய அருகிலிருந்து போட்டோ எடுத்துக்கொள்வது, ஒன்னா சாப்பிடுவது, அந்த மாதிரி பொது பார்ட்டிகள்ல அவரோட டான்ஸ் ஆடுறது, அந்த மாதிரி தான் வர்றாங்களே தவிர அந்த சிறுமிகள் விஷயத்துல வந்தவங்கன்னு ஒரு முப்பது பேர்கிட்ட தான் வருவாங்க அந்த நூத்தி ஐம்பது பேர்ல.
ம்.
அதுல வந்து என்ன செய்யுதுன்னு கேட்டா மோடியும் வர்றாரு, அதுல மோடி பேரும் வருது. ஒரு மூணு இடத்துல அதை குறிப்பிடுறாங்க. அது என்ன குறிப்பிடுறாருன்னு கேட்டா, மோடி இதுல சிறுமிகளோட சல்லாபம் பண்ணார் அப்படி குறிப்பிடப்படலை. அந்த நூத்தி ஐம்பது பேர்ல மோடி பேர் வந்தாலும் மோடியின் மீது பாலியல் ரீதியான ஒரு விஷயம் அதுல குறிப்பிடப்படல.
ம் ம்.
அதுலயும் வந்து மோடி அதுல சம்பந்தப்பட்டிருக்கிற மாதிரியான தொடர்புகளும் அதுல ஒண்ணுமே இல்லை. மோடியை பத்தி என்ன சொல்றதுன்னு கேட்டா, இவர் சொல்றாரு, எப்ஸ்டீன் சொல்றாரு.
ம்.
எப்படி சொல்றாருன்னு கேட்டா, நான் தான் மோடியை இஸ்ரேலுக்கு அனுப்பி வச்சேன், இஸ்ரேலோட தொடர்பு ஏற்படுத்தி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி மோடியை வந்து இஸ்ரேலுக்கு அறிமுகப்படுத்தி வைத்தது நான் தான் அப்படின்ற மாதிரி இவர் அப்படித்தான் மோடியை குறிப்பிடுறாரு.
ம் ம்.
அந்த முன்னாள் இஸ்ரேலுடைய பிரதமர் அதுல ஒரு லிஸ்ட்ல இருக்கார்ல, அந்த அந்த பாலியல்ல, அதை வச்சு
ம். யார் நெதன்யாகுவுக்கு நெதன்யாகுவுக்கு முன்னாடியா? நெதன்யாகுவுக்கு முன்னாடியா?
முன்னாடி இருந்தார்ல அவர், அவர் வந்து பாலியல்ல உள்ள ஒரு ஆளா இருக்காரு.
ஆமா ஆமா.
அந்த நெருக்கம் இருந்ததை வைத்து நான் தான் மோடியை வந்து இஸ்ரேலுக்கு அறிமுகப்படுத்தி வச்சேன், என்னுடைய அறிவுரையின்படி தான் அவர் போய் சந்திச்சாரு அப்படிங்கிற மாதிரியான வகையில் அவர் குறிப்பிடப்பட்டிருக்கிறார்.
ம் ம்.
பாலியலாக கிடையாது.
ம் ம்.
மோடி வந்து அவருக்கு மோடி வந்து அவரோட தொடர்புல இருந்தார் என்பது கூட மோடியிடமிருந்து உள்ள ஆதாரமா வரல, இவர் தான் சொல்றார்.
ம்.
எப்ஸ்டீன்களுடைய வாக்கு மூலத்துல தான் மோடி வந்து எனக்கு தெரியும், என் கையில தான் அவர் இருக்கிறாரு, நான் சொன்னா கேட்பாருன்னு அதுல கொடுத்துருக்காரு வாக்குமூலம். இப்ப ஆள் இல்லை, இருந்தாருன்னா அவர்கிட்ட விசாரிப்பாங்க, எதை வச்சு சொன்ன அப்படின்னு கேட்பாங்க.
ம். ம் ம்.
ஆளு செத்துட்ட காரணத்தினால அவர் சொன்ன வாக்குமூலம் மட்டும் தான் இப்ப நிக்குது. அந்த வாக்குமூலத்துல என்னன்னு கேட்டா, இவர் மோடியை யூஸ் பண்ணாருங்கிறது தான் வருதே தவிர, மோடி எனக்கு மெயில் அனுப்புனாரு, மோடி எனக்கு தொடர்பு கொண்டாரு, மோடி என்னை சந்திச்சார் அப்படிங்கிற மாதிரியான எந்த ஒரு போட்டோவோ வீடியோக்குள்ள இல்ல, வெளியிடப்படலை, அந்த ஆவணத்துல இல்ல.
ம்.
ஆனா மோடியின் பேர் வந்ததை வச்சுக்கிட்டு அதை அப்படி பேசுறது நியாயம் இல்லைதான். மோடி எத்தனை பேர், நூத்தி ஐம்பது பேர்
அல்ல ராகுல் காந்தி தான்.
இல்ல, ராகுல் காந்தி அந்த கேள்வி எழுப்பியிருக்காரு. இப்ப நீங்க அவர் வந்து இந்த ராகுல் காந்தி தான் அந்த கேள்வியை கேட்கிறார். எப்ஸ்டீன் ஃபைல்ல உங்க பேர் வந்தது எப்படி அப்படிங்கிற கேள்வியை எழுப்பியிருப்பவர் ராகுல் காந்தி.
நம்ம ராகுல் காந்தி கிளப்புறாரு. நம்ம பார்க்க வேண்டிய என்னன்னு கேட்டா, அந்த பேர் வந்துச்சுன்னு பார்க்க கூடாது. நான் என்ன, ஸ்டீபன் ஹாக்கிங் பேர் வந்துச்சு எப்படி? அவன் எந்த ஒரு அதுக்கு தகுதி இல்லாத ஒரு ஆள் பேர் கூட இருக்கத்தான் செய்யுது.
ம்.
அந்த உடல் ரீதியாக ஒரு உண்மை செய்ய முடியாது, மூளை மட்டும்தான் அவருக்கு வேலை செய்யும். சக்கரை நாற்காலியில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஒரு விஞ்ஞானியா இருக்கும் பொழுது அவருடைய பேரும் அதுல வந்திருக்குதுன்னு சொன்னா அப்ப என்ன அர்த்தம்னு கேட்டா, அவனோட தொடர்பு உள்ளவங்க அவ்வளவுதான், அவனுடைய நிகழ்ச்சியில கலந்துகிட்டவங்க ஏதோ ஒரு வகையில அப்படித்தான் வர்றாங்களே தவிர நூத்தி ஐம்பது
அது
அதை நேரடியா நம்ம அதை குற்றச்சாட்டா பண்ண முடியாதுல்ல. ஒரு பிரபலமா இருக்கிறதுனால அவங்க பேர் அடிபடுது. ஆமா,
ஆமா, ராகுல் செய்யற சரியில்லை. இதை வந்து கேள்வி ஆக்கக்கூடாது. அவன் எது அவன் எந்த
இல்ல இல்ல ஆனா இந்த கேள்வி இல்ல
இதை இதை நம்ம பாலியல் குற்றச்சாட்டுன்னு சொல்றது ஏற்புடையதல்ல. பட் எப்ஸ்டீன் மாதிரி ஒரு தப்பான ஆள் தான் உங்களை கூட்டி போனாரா அப்படிங்கிறதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்கலாம்ல பிரதமர் மோடி. இதை பாலியல் குற்றச்சாட்டு வேணாம், அரசியல் குற்றச்சாட்டா எடுத்துக்கலாம்ல.
இல்ல, அதுக்கு கொடுத்துட்டாங்க. அதாவது வெளியுறவுத்துறையில இருந்து என்ன செஞ்சிட்டாங்கன்னா அறிக்கை வெளியிட்டாங்க.
ம், ம்,
இவர் வந்து மோடியை பேரை அவர் பயன்படுத்தியிருக்காரே தவிர மோடி சொன்னாரா இவர் தான் என்னை அழைச்சிட்டு போனாரு, இவரை வச்சுதான் நான் போனேன்னு சொன்னாரா? இவர் அந்த சம்பந்தப்பட்ட குற்றவாளி வந்து மோடியை சொல்லி இருக்கிறார், நான் தான் இஸ்ரேலுக்கு அறிமுகப்படுத்தினேன், நான் சொன்ன பிறகுதான் இஸ்ரேலுக்கு போனாரு அப்படின்னு இவர் தான் சொன்னாரே தவிர மோடி இதை சொன்னா தானே மோடிக்கு பங்கு இருக்குன்னு வரணும்.
ம்,
அல்ல வேற ஒருத்தர் சாட்சியா இருந்து சொன்னா தான் வரும். அவன் யார் வேண்டாலும் அந்த எல்லாருக்கும் எனக்கு தெரியுங்கிறதுக்காக பயன்படுத்தவும் செய்வாங்க. அதனால மோடி தான் இதை வந்து இன்னும் சொல்ல போனாங்க, அந்த இஸ்ரேலோட தொடர்பு என்ற விஷயம் இருக்குல்ல, அது வந்து நரசிம்மராவ் காலத்துல ஆரம்பிச்சுட்டாங்க. நரசிம்மராவ் காலத்துக்கு முன்னாடி வரைக்கும் இஸ்ரேலை வந்து இந்தியா அங்கீகரிக்க கிடையாது.
ம், ம்.
நரசிம்மராவ் காங்கிரஸ் ஆட்சியிலே காங்கிரஸ் ஆட்சியில என்ன செய்யறாருன்னு கேட்டா, அவர் இஸ்ரேல் அங்கீகரித்து தொடர்பு வைத்து இஸ்ரேலிய பிரதமரும் இந்திய பிரதமரும் சந்தித்துக் கொள்றதுங்கிற ஒரு நிகழ்வு வந்து சட்டப்பூர்வமாகவே ஒரு அங்கீகரிக்கப்பட்டதை ஆக்கிவிட்டாங்க.
ஆமா ஆமா.
அப்படிப்பட்ட நேரத்துல மோடி போனார்னா இவர் சொல்லி போனாருங்கிறது லாஜிக்காவும் இல்லை.
ம்,
நான் தான் அவர் அறிமுகப்படுத்தி விட்டேங்கிற ஒரு நாட்டுடைய பிரதமர் இன்னொரு நாட்டு பிரதமரை சந்திப்பதற்கெல்லாம் யாரும் அறிமுகப்படுத்த தேவையில்லை.
ம்,
அவன் ஏதோ எல்லார் பேரையும் பயன்படுத்துற மாதிரி சொல்லியிருக்கான். அந்த ஆள் அது சொன்னது அவருடைய சொல்லுல வாக்குமூலமா இருக்கே தவிர மோடி இதுல வந்து இவரோட தொடர்புல அது வந்து நிரூபிக்க இயலாது. நம்ம சொல்ற குற்றச்சாட்டுகள் வந்து கரெக்டா இருந்தா தான் நம்ம சொல்லணும். அது தவறானதெல்லாம் யார் மேலேயும் சொல்லிடக்கூடாது.
ம்,
மோடியாவே இருந்தாலும் கூட கரெக்டானதான் சொல்லணும்.
ம், ம், ம்,
அதனால வந்து மோடியுடைய பேர் வந்திருக்கிற உண்மையா இருந்தாலும் என்ன மாதிரி வந்திருக்கிறது என்று பாத்தீங்கன்னா, இதுதான் அவர் வந்து அந்த அவன் பயன்படுத்தி இருக்கிறான்.
ம், ம்.
அந்த எப்ஸ்டீன்கிறவன் வந்து ஆஹ் நம்ம நம்ம டைரக்ஷன்ல தான் மோடி இயங்குறாருன்னு சொல்லியிருக்கிறான். அவ்வளவுதான். நான் தான் மோடியை வந்து எல்லாத்துக்கும் உலகத்துக்கு அறிமுகப்படுத்தின ஆளுன்ற மாதிரி அப்படி சில விஷயங்களை பெருமைக்காக வேண்டி ஆஹ் சொல்லுவாங்கல்ல, நான் தான் அவரை செஞ்சேன், நான் தான் இவரை அறிமுகப்படுத்தினேன்னு அப்படி அவன் சொல்லியிருக்கான்.
ஆமா ஆமா.
ஆனா சொல்லி இருந்தாலும் அவன் உயிரோட இருந்தான் என்று சொன்னால் அவனை விசாரித்து இதுக்கு என்னோட ஆதாரம்னு ஏதாவது கேட்கலாம். அவன் வாக்குமூலம் தான் இருக்கே தவிர அதுல மோடியை சம்பந்தப்படுத்துறதுக்கு இல்லை. அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டால் அந்த தீவுல இவ்வளவு விஷயங்கள் வெளியே வந்த பிறகுதான் வந்து எல்லாம் பத்திக்கிட்டு எரியுது. உலக நாடுகள் பூரா பெரிய பெரிய தலைகள்லாம் இதுல மாட்டிருக்கிறாங்களே, ஏன் மாட்டாத ஆட்கள்னு சொன்னா அந்த இந்த இடதுசாரியான ஆட்கள் மாட்டவே இல்லை.
ம்.
இதுல மாட்டாத ஆட்கள்
அவன் அமெரிக்காவோட தொடர்புல இருக்கும்.
இல்ல இல்ல இடதுசாரி சிந்தனை உடையவர்கள் வந்து அமெரிக்காவோட தொடர்புல இருக்க மாட்டாங்க, எதிர்ப்பா தானே இருப்பாங்க.
ஆமா எதிர்ப்பாத்தான் இருப்பாங்க. அதனால அந்த அது வரல. ஆஹ் முஸ்லீம் லீடர்ஸ் அதுல வரல, அந்த பேர்ல வரல, இடதுசாரிகள் முஸ்லீம்கள் வரல.
ஓ.
பாக்கி உள்ளதெல்லாம் எல்லாம் மேற்கத்திய.
ஆனா முஸ்லிம் ஆனா முஸ்லிம்
முஸ்லிம் நாடுகள் அமெரிக்காவோட ரொம்ப உறவு கொண்டாடிக்கிட்டு கொஞ்சி குழாவிக்கிட்டு தானே இருக்கிறாங்க. வளைகுடா நாடுகள் எல்லாம் அப்படியே அமெரிக்காவோட அமெரிக்கா ராணுவ தளம் அமைக்கிறதுக்கு ரெடி, கத்தார் ரெடி, சவுதி ட்ரம்போட கட்டிப்பிடிக்க ரெடிங்கிற மாதிரி தானே இருக்கிறாங்க. இருந்தும் மாட்டலையா? எதுவும் சிக்கலையா? அந்த மாதிரி எதுவும் இல்லை.
அது அது போக என்னாச்சுன்னா, இந்த புகார் சொன்ன அந்த பெண் இருக்கார்ல, அதாவது வர்ஜீனியாங்கிறவ தான் அந்த அம்பலப்படுத்தின ஆளு.
ஆ.
அவ என்ன செய்யறான்னா, அவளுக்கு அந்த அந்த இந்த எப்ஸ்டீனுடைய காதலி இருக்கார்ல, அவள் ஆள் பிடிச்சி கொடுக்குறவ, அவ மேல குற்றச்சாட்டு வச்சாங்கல்ல, அவங்க ரெண்டு பேரும் வெளியில பேசி சமாதானம் ஆயிட்டாங்க.
ஆ, ஆ. ம். ம், ம்.
அமெரிக்கா சட்ட பிரகாரம் இந்த மாதிரி பாலியல் விஷயத்துக்கு சிறுமிகள் பாதிக்கப்பட்டாங்கன்னு சொன்னா அவங்க வந்து காம்ப்ரமைஸ் ஆயிட்டாங்கன்னா கேஸ் நிக்காது, தண்டிக்க மாட்டாங்க.
ம். ம்.
அது பணத்தை கொடுத்து அந்த பாதிக்கப்பட்டவர்கள்னு சொல்லக்கூடிய இந்த சிறுமி வந்து இப்ப பெரிய ஆள் ஆயிட்டாங்கல்ல, இப்ப என்ன செய்யலாம்னு கேட்டா, எனக்கு ஒரு இத்தனை கோடி ரூபா கொடு, நான் இதோட விட்டுறேன் அப்படின்னு சொல்வார்களே ஆனால் அந்த குற்றத்திலிருந்து அவர் நீக்கி விட்டுருவாங்க. அந்த அடிப்படையில இந்த பெண் வந்து பல கோடி ரூபாய்களை வாங்கி கொண்டு இந்த அவதூறு வழக்கு இந்த பெண் மேல போட்டாங்கல்ல, அந்த எப்ஸ்டீனுடைய காதலி மேல அந்த ஒரு இதுல பெரிய தொகையை வாங்கி கொண்டு அவங்க அமைதி ஆயிட்டாங்க.
ம்.
அமைதி ஆனாலும் அதுக்கு பிறகு பலரும் வந்து இதை கிளப்புன வகையில தான் இந்த அந்த எப்ஸ்டீனுடைய காதலிக்கு வந்து இவ அந்த வேலையை செஞ்சிருக்கிறா, அப்ப சிறுமிகளை வந்து சப்ளை பண்ண ஒரு ஆளுங்கிறத நிரூபணமாகி அவள்கிட்ட நிறைய விசாரிச்சிருக்கிறாங்க, நிறைய ஆவணம் எடுத்திருக்கிறாங்க, விமான டிக்கெட் எடுத்திருக்கிறாங்க, இன்டர்நெட் மெயில்களை மெயில்களை எடுத்திருக்கிறாங்க, அவங்களுடைய கால் ஹிஸ்டரியெல்லாம் எடுத்திருக்கிறாங்க.
ம், ம்.
என்ன நிறைய ஆதாரங்களை வச்சு என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இந்த பெண்ணு தான் பெரிய குற்றவாளின்னு சொல்லி இருபது ஆண்டு தண்டனை இப்ப கொடுத்துருக்குறாங்க. இருபது வருஷம் சிறை தண்டனை யாருக்கு?
ம்.
எப்ஸ்டீனுக்கு ஆள் பிடிச்சி கொடுக்கக்கூடிய லெப்ட் ரைட்டா இருந்தக்கூடிய அந்த பெண் இருக்காங்க இல்லையா, அவளுக்கு வந்து இருபது வருஷ சிறை தண்டனை கொடுத்துருக்குறாங்க.
ம்.
இதுதான் இப்போ உள்ள ஒரு விஷயம். ஆஹ் இப்ப அந்த தீவெல்லாம் வித்துட்டாங்க. இப்ப அவங்கள்ட்ட இல்லை, எப்ஸ்டீன்ட்ட இல்லை. அந்த தீவை வந்து வேற ஒரு ஒருத்தங்க வாங்கி வேற ஒரு விஷயத்துக்கு ஆஹ் பயன்படுத்திடுறாங்க.
ம், ம்.
நிறைய ஆதாரங்கள்லாம் வந்து ஆஹ் நிறைய அழிச்சிட்டாங்க. அழிச்சதுக்கு பிறகு கிடைச்சதான் கூட்டு.
ஓ!
இந்த பிரச்சனை இதான உடனே என்ன செய்யறாங்கன்னா, ஆஹ் எல்லாத்தையும் அந்த தீவுல இருந்த பல கணினிகள் பல ஆவணங்கள்லாம் அழிக்கப்பட்டுருச்சுன்னு புலனாய்வுத்துறையே சொல் சொல்றாங்க.
Okay, okay.
அது அந்த தீவு அரசுக்கு சொந்தமானது இல்லையா? தனியார் ஒருத்தர் வாங்கி வச்சிருந்த சொந்த தீவா அது? தனிப்பட்ட தீவா அது?
சொந்த தீவு. அந்த அந்த தீவுல யாருமே இருக்க முடியாது, அவருக்கு மட்டும்தான் உள்ளது.
ஓ!
அவர் தீவும் சொந்தம், அந்த தீவுல உள்ள அரண்மனையும் சொந்தம்.
ஓகே.
ஒரு தீவே அவருடைய வீடு மாதிரி ஆயிடுச்சுன்னா யாரும் உள்ள நுழைய முடியாதுல்ல.
ம்.
அந்த மாதிரியான ஒரு அவர் பணக்காரன் ஆனதே இப்படித்தான் ஆயிருக்கக்கூடும்.
ம், ம்.
பெரிய கோடீஸ்வரர் ஆனது கூட இந்த மாதிரி.
ம்.
அது போக என்ன செய்யறான்னா, அவன் எப்ஸ்டீன்கிற ஆளு எல்லாருடைய அந்த சல்லாபத்தையும் பிளாக்மெயில் பண்ணுவதற்காக வீடியோ எடுத்து வச்சிருக்கிறான். எங்க பார்த்தாலும் ரகசிய கேமராவில் வச்சு அந்த சில அந்த சில வீடியோ தான் வெளியே வந்திருக்கிறது.
ஆ, ஆ, ஆ.
இந்த வீடியோ வந்து எப்படின்னு கேட்டா, அவன் எடுக்காம இது வெளியே வர முடியாதுல்ல.
ம்.
அவனுடைய இதுல தேடி எடுக்கும் பொழுதுதான் இந்த வீடியோக்களை எல்லாம் அவன் பாதுகாத்து வச்சிருக்கிறான் எப்ஸ்டீன்கிறாள்.
ம்.
தேவைப்பட்டா ட்ரம்பை மிரட்டுவதற்கு, தேவைப்பட்டா கிளின்டனை மிரட்டுவதற்காக வேண்டி, அவங்கள்ட்ட பணம் பறிக்கிறதுக்காக வேண்டி எல்லாரையுமே வீடியோவிலையும் போட்டாக்களையும் அவங்க என்னென்னலாம் செஞ்சாங்களோ அனைத்துமே. அதனாலதான் அந்த ரெண்டாயிரம் வீடியோக்கள் வருதுல, ரெண்டாயிரம் வீடியோக்களும் வந்து யாரோ போய் மறைஞ்சு எடுத்தது கிடையாது. அந்த ரெண்டாயிரம் வீடியோக்களையுமே அவன் தான் எடுத்திருக்கிறான். எல்லா இடத்துலையும் கேமராக்களை பதிவு செஞ்சு அவன் தான் எடுத்து வச்சிருந்திருக்கிறான். அதுதான் இவங்க கையில சிக்கி இருக்கிறது. போட்டாஸு, அந்த சந்திச்ச போட்டாஸ் எல்லாம் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் போட்டாக்கள், அதுகளும் யார்கிட்ட எடுக்கப்பட்டுச்சுன்னா அவனுடைய எப்ஸ்டீனுடைய கம்ப்யூட்டரு, அவனுடைய வெப்சைட்டுகள், அவனுடைய ரகசியமான கோப்புகள்ல இருந்து அதெல்லாம் எடுக்கப்படுது. அப்ப இவன் இந்த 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 பாலியல் வேலையும் செஞ்சு கொண்டு இந்த பிரமுகர்களை சிக்க வச்சிடுறது. மாட்டிக்கிட்டே சிறுமி இந்த மாதிரி பண்ணியிருக்கிற, வெளியே விட்டா நாரி போயிறேன், இத்தனை பில்லியன் கூட இத்தனை ட்ரில்லியன் கூடன்னு கேட்டா கொடுப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு வகையில தான் அவனுடைய, அதனாலதான் அந்த சிறையில் அவன் செத்தது கூட கொலை செய்யப்பட்டிருக்கலாம், பலருடைய ஆவணங்கள் அவன் கையில இருக்கிறதுன்னு சொல்லி. ஆனா அது ஓரளவுக்கு எடுத்துட்டாங்க, நிறைய அழிக்கப்பட்டுருச்சுங்கிறாங்க புலனாய்வுத்துறையை. அழிக்கப்பட்டதுக்கு பிறகு கிடைச்சது இருக்கிறது. அந்த வீடியோக்கள்ல சிலதையும் அந்த அந்த புகைப்படங்கள்ல சிலதையும் கூட நான் உங்களுக்கு அனுப்புறேன், வாட்ஸ்அப்ல பாத்துக்கிறேங்க என்னென்ன வீடியோக்கள்லாம் வருதுன்னு. அந்த ட்ரம்புடைய வீடியோ எல்லாத்தையுமே வந்து நீதிமன்றத்துடைய ஆவணத்துல வெளியிட்டு இருக்கிறாங்கல்ல, அப்படி இருக்கிறது. ஆனால் இதுக்கு இதுக்கு மேல பல விஷயங்கள் அழிக்கப்பட்டுருச்சுங்கிறாங்க. அப்ப ஒரு சின்ன சிறுமிகளை வைத்து பாலியலுக்கு பலாத்காரம் பண்ணி ஒரு பிசினஸா பண்ணி, அப்ப சிறுமின்னு வரக்கூடிய நேரத்துல என்ன செய்யறாங்கன்னா எல்லாருமே கேடுகட்டவங்களா இருக்கிறாங்க. எல்லாருமே என்ன செய்யறான்னு கேட்டா அதுக்கு பலியாயிடுறாங்க. சிறுமிகள் வச்சிருக்கோம் வாங்கன்னா அந்த பதினாலு வயசு சிறுமின்னா அவங்களுக்கு ஒரு என்ன வேணாலும் செய்யலாங்கிற அளவுக்கு இருக்கிறாங்கன்னு வழங்குது, அவங்களுடைய மனநிலை வழங்குகிறது, மேற்கத்திய உலகத்துடைய மனநிலை. அதனால வந்து இந்த இந்த சம்பவம் இன்னைக்கு பத்திக்கிட்டு எரியுது. ஆனால் இதுல பல பேர் மாட்டினாலும் என்ன எதிர்கால ட்ரம்ப்லாம் தண்டிக்கப்படுவாரா, என்ன தொண்ணூத்தி ரெண்டு நடந்தது, அப்ப அது வந்து தண்டிக்கப்படுவாரா, இனிமேல் அதாவது வருமானு தெரியல. ஆனா ஆவணத்தை வெளியிட்டாங்க. அது எந்த அளவுக்கு பிரஷர் நிர்பந்தம் வருகிறதோ அதுக்கு தகுந்தவாறு நடவடிக்கைகள்லாம் இருக்கலாம். இதுல நடவடிக்கைன்னு பாத்தீங்கன்னா அந்த இளவரசர் வெளியேற்றப்பட்டது மட்டும்தான். அரண்மனை விட்டு வெளியேற்றிட்டாங்க. பிரிட்டிஷ் பிரிட்டிஷ் குடும்பத்துக்கு நீ வந்து பிரிட்டிஷ் அரச குடும்பத்துக்கு இழிவை ஏற்படுத்தி விட்டாய்ன்னு சொல்லி அவரைத்தான் வெளியேற்றிருக்கிறாங்களே தவிர மற்றபடி உள்ளவன்லாம் அவன் அந்தந்த இடத்துல இருந்துக்கிட்டு தான் இருக்கிறான். அவன் அவன் அந்த அந்தஸ்துல இருந்துகிட்டு தான் இருக்கிறான். யாருமே அந்த அதுல சம்பந்தப்பட்டவர்கள் தண்டிக்கப்படவே இல்லை. அந்த பொம்பளை மட்டும்தான் தண்டிக்கப்பட்டிருக்கான். அந்த இதுல வந்து இருபது ஆண்டு சிறை தண்டனை, இவ்வளவு பெரிய குற்றத்துல வந்து சம்பந்தப்பட்டவன் செத்து போயிட்டான். அவனுக்கு துணையா இருந்த வந்து கூட்டி கொடுத்த வேலை செஞ்சவள் வந்து இருபது ஆண்டு தண்டனை பெற்றிருக்கிறார். மீதி உள்ள ஆட்கள்லாம் என்ன? அதாவது சிறுமிகளை வைத்து தொழில் செய்யறது குற்றங்கிற மாதிரி சிறுமிகள்கிட்ட போய் சல்லாபம் பண்றது குற்றம் தானே அமெரிக்க சட்டப்படி. அப்ப அதை செஞ்சவங்களுக்கு என்ன? அது ஒண்ணும் இல்லை. அவங்களுடைய பதவியை வைத்து, செல்வாக்கை வைத்து, பணத்தை வைத்து என்ன செஞ்சிருவாங்க, அதை மூடி மறைப்பாங்களா? அதை மீறி வந்து இந்த சட்டம் அமெரிக்காவுல செயல்படுத்தப்படுமாங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்பதான் வெளி வந்திருக்கிறது. இது மக்கள் பிரச்சனை ஆகுதுன்னு சொன்னா நீதிமன்றங்கள் கூட தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்கிறது. இதுதான் இந்த ஒரு பிரச்சனை.
ஓகே. ஆனால் ட்ரம்ப் மீது இந்த விமர்சனம் வந்திருக்கு. ஆனால் ட்ரம்ப் மீது அவர் முதல் முறை அதிபர் தேர்தல் நிற்கும் போது இருந்தே பாலியல் சர்ச்சைங்கிறது ட்ரம்ப்பை தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. அது அவர் ரொம்ப அசால்ட்டாக அவரை தட்டி விட்டு போகிறாரு. ஏதோ ஒரு திரைப்பட நடிகையோட தொடர்புன்னு கூட போன தேர்தலை போது வந்தது, அதை கூட சொன்னாங்க. அவர் ஏதோ பணம் கொடுத்து செட் பணம் கொடுத்து வக்கீலுக்கு பணம் கொடுத்தாரு, நீ ஏன் அந்த நடிகைக்கு பணம் கொடுத்தேன்னு கேட்டால் இல்லை சும்மா கே கொடுத்தேன்னு ஏதோ சொல்லி அதெல்லாம் பெரிய இஷ்யூ ஆச்சு. அதையும் மீறி அவர் ஜெயிச்சிட்டாரு. பார்ப்போம், இந்த மாதிரி பணம்ங்கிற ஒரு விஷயம், பெண் உடல் அப்படிங்கிறத வச்சு இவங்க என்னென்ன விளையாட்டுகள் பணக்காரர்கள் தொழிலதிபர்கள் அந்த நாட்டில் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த டெக்னாலஜியில் இவங்களெல்லாம் காட்டி கொடுக்குது. இந்த மாதிரி விஷயங்கள் எவ்வளவு அம்பலப்பட்டாலும் திருப்பி திருப்பி பணக்காரர்கள் தங்களுடைய சுய மோகத்துக்காக எத்தனையோ இல்லாத குழந்தைகள், ஏழைகள் அவங்களுடைய வாழ்க்கையில் விளையாண்டுக்கிட்டே இருக்கிறாங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. பார்ப்போம், இந்த குற்றச்சாட்டில் வந்ததுக்கப்புறம் இனி என்னென்ன மாற்றங்கள் இதில் வரப்போகுது, அவருடைய மரணத்தில் எதுவும் மர்மம் இருக்கா, இதெல்லாம் இனி அது தொடர்ச்சியாக அது குறித்து வரக்கூடிய செய்திகள் மூலமாக தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இது குறித்து ரொம்ப தொடக்க காலத்திலிருந்து இதை எப்படி அணுகணும்னு ரொம்ப விரிவாக இந்த விவகாரம் குறித்து கருத்துக்களை பதிவு செய்த உங்களுக்கு மிக்க நன்றி.
முடிஞ்சுது.